வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி நம்ம கார்த்தியை ஒரு வேலைக்காரனாட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் வேலை பார்க்கவங்கள எல்லாத்தையும் கூட்டு வச்சு, இனிமேல் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வேலை பார்க்க வரண்டா, ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு வேலைக்காரன் எங்களுக்கு ஓசியில் கிடச்சிருக்கான், அவனை நாங்கள் பயன்படுத்தலான்னு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இதை வச்சு தானம்மா நாங்கள் பொழைப்பு ஓட்டிகிட்டு இருந்தோம், எங்களை வேலைக்கு வரண்டான்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன பண்ணது, எங்களுக்கு தான் ஒரு வேலைக்காரன் சிக்கிட்டானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து டைனிங் டேபிளில் சாப்பிட வராங்க. அவங்களையும் கேவலப்படுத்துகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. வேலைக்காரையும் டைனிங் டேபிள்ல இருந்து சாப்பிடக்கூடாது, தரையில இருந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு வந்து ஆர்டர் போடுறாங்க. நம்ம ராஜா அப்படியே வந்து கண் கலங்கி கீழே வந்து இருக்காங்க. அந்த நேரம் தான் மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சொல்ல நேரம், மாமா தரையில் இருக்கிறது தான் நல்லது, அந்த டைனிங் டேபிளில் இருந்தால் back pain problem, obesity, digestion problem இப்படி ஒவ்வொன்றா வரும், அதுக்கெல்லாம் எதுக்கு ரிஸ்க்கு, நான் தரையிலே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இவ்வளோ வருமா மாப்பிள்ள, அப்படி அது தெரியாமல் இவ்வளோ நாளும் டைனிங் டேபிளில் இருந்துட்டே, இனி டைனிங் டேபிள் எதுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே நகர்ந்து நம்ம ராஜராஜா தட்டை தூக்கிட்டு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மயில், ரோஹிணி, ரேவதி இவங்க எல்லாருமே கீழே வந்துடுறாங்க. மொத்தத்தில் சந்திராவும் சாமுண்டேஸ்வரியும் டைனிங் டேபிளில் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். மொத்த குடும்பமும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் தான் அவங்க வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. இப்படியே போயிட்டு இருந்து இந்த 6 மாசத்துல ரேவதி வந்து உண்டாயிருவா, நீ பாட்டி ஆயிருவா, அதுக்கு வேற ஏதாவது வழி பண்ணுக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரகலா தூண்ட நம்ம ரேவதி கூட ஒன்றா வந்து ரூம்ல இருக்கக்கூடாது, அதை தடுக்கணும் அப்படின்னு வந்து அடுத்த கட்ட பிரச்சனையை பண்ண நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம சந்திரகலா வந்து சாமுண்டேஸ்வரிட்டு தூண்டி விடுறாங்க. இந்த பறக்கா இந்த டிரைவர் மாப்பிள்ளை தின்னுட்டு தின்னுட்டு அப்படியே ஜாலியாக ரேவதி கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு திரியான், இதெல்லாம் நம்ம நல்லதுக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், இதெல்லாம் சரிப்படாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்ல, வேலைக்காரனா இவனை வச்சு நடத்தினா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து 6 மாசத்துக்கும் இங்கே ஓசி சோறு திங்கக்கூடாது, அவன் அடிமாட்டு மாதிரி வேலை செய்யணும், அதை ஒரு வேலைக்காரனாட்டி இவனை பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட ஏற்றி விடுறாங்க. நம்ம சந்திரா ஆமாம் கரெக்டாக சொன்னா, ஏ டிரைவர் இங்கே வா அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. என்னத்தை என்ன விஷயம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அத்தை கித்தனியெல்லாம் நீ வந்து சொல்லண்டா, எனக்கு அது தேவையே கிடையாது, நீங்கள் என் தாய் மாமன் பொண்டாட்டி அப்படின்னா நீங்கள் எனக்கு அத்தை தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆனால் என்னை அப்படி வந்து கூப்பிடாத, எனக்கு ராஜசேதுபதி ஒரு பரம எதிரி, அவனோட பேரன் எனக்கு அத்தை, எனக்கு அத்தை நீ ஒன்றும் நீ சொல்லண்டா, எனக்கு அப்படியே கோபம் கொந்தளிக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா, இந்த பாரு, நீ 6 மாசமும் இங்கே ஓசிச்சோறு தின்னுட்டு ஒன்றும் இருக்கண்டா, நீ வந்து எங்கள் வீட்டு வேலை முதல் இனி வந்து டிரைவராட்டு தோட்ட வேலைக்காரனாட்டு இப்படி ஏகப்பட்ட வேலைகள் எல்லாத்தையும் நீ தான் செய்கிற அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னம்மா நினச்சிக்கிட்டீங்க, என் கணவருக்கு ஏகப்பட்ட கம்பெனி சென்னையில் இருக்குது, அப்படி இருக்க நேரம் அவர் எதுக்காக இங்கே வந்து வேலை பார்க்கணும், அப்படியெல்லாம் நீ வந்து நடத்தக்கூடாது, அவருக்கு கீழே 5000 பேர்கிட்ட வேலை பார்க்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சந்திரா இவா வந்து புருஷனை விட்டு கொடுக்காத ரேவதியாட்டு தான் இருக்கா, இப்படியே இந்த போச்சா நம்ம கதி தான் அதோ கதி ஆகிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா, சரி பொறுமையாயிரு ரேவதி, நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து ஏற்றுக்கிடுறாங்க. டைனிங் டேபிளில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜாவும் சாப்பிட போகிறாங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி வேலைக்காரனுக்கு எதுக்காக வந்து டைனிங் டேபிளில் சாப்பாடு, தரையிலே இருந்து சாப்பிடட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜா தரையில் இருக்கிறாங்க. இதை ஏ மாமா நம்ம மாப்பிள்ளையே அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா வந்து அப்படியே வந்து கூப்பிடாங்க நம்ம ராஜாவை. அதே நேரத்தில் பார்த்தோன்னா, ராஜா இருக்கட்டும் மாமா, நான் பிரச்சனை இல்லை, நான் வந்து கீழே இருந்துக்கிட்டேன், கீழே இருந்தால் தான் பேக் பெயின் ப்ராப்ளம், அதோட பார்த்தோன்னா ஒபிசிட்டி, டைஜஸ்டன் ப்ராப்ளம் இதெல்லாம் வராது, அந்த டைனிங் டேபிளில் இருந்து காலாட்டி சாப்பிட்டு எல்லா பிரச்சனையும் வரும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இதெல்லாம் வருமா மாப்பிள்ள அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜராஜா கேட்குறாங்க. ஆமாம் மாமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இது தெரியாமல் இவ்வளோ நாளும் டைனிங் டேபிளில் இருந்துட்டேனே, நானும் இனி இதில் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து தட்டை தூக்கிட்டு நம்ம ராஜராஜா வந்து தரையில் வந்து நம்ம ராஜா கூட இருந்து சாப்பிட வராங்க. கூடவே மயில், ரோஹிணி, நம்ம ரேவதி எல்லாருமே வராங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் மட்டும் டைனிங் டேபிளில் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த டிரைவர் பையில சொன்னால் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் கோபம் கொந்தளிக்குது, நம்ம மட்டும் தான் தனியாளாக இருக்கோம், ஆனால் இப்படியே விட்டேன்னு வச்சுக்க இந்த 6 மாசத்துல ரேவதியை கற்பமாக்கிக்கிட்டு ஒன்றா பாட்டி ஆக்கிடுவான் இந்த டிரைவர் பையன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஆமாம் நம்ம இதை யோசிக்கலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து ஃபீல் நினைக்கிறாங்க. இனி ஒரு காலமும் இந்த டிரைவர் பையன் ரேவதி ரூமுக்கு போகக்கூடாது, இவன் வேலை ஆள் அப்படின்னு வந்து நம்ம நடத்தணும் அப்படின்னு வந்து நம்ம தூங்க போகிற நேரம் எதுக்காக ரேவதி ரூமுக்கு போகக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல இனி வெளியே போய் வாட்ச்மேன் வேலையை பாரு, நைட்டானா நீ வாட்ச்மேன் அப்படின்னு வந்து துரத்துறாங்க. அப்போ தான் நம்ம ரேவதி நீ இங்கே நடத்ததெல்லாம் நான் கோர்ட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட ஆடி போகிறாங்க சாமுண்டேஸ்வரி, என்ன இது வேற இருக்கா, இவ எல்லாம் மிரட்டளவும் நம்ம போயிட்டோம் அப்படின்னு வந்து இவங்க நம்ம கண்ணெதிரே வந்து இவங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்னு நினச்சா இவ நம்மளை மிரட்ட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
எனக்கு வந்து வேற வழி தெரியல சந்திரா, இவங்களை பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சந்திரகலா கிட்ட ஐடியா கேட்குறாங்க. உன் ரேவதி இருக்கிற வரைக்கும் இந்த டிரைவர் பையில வந்து அவள் வந்து எப்படியுமே வந்து பிரிஞ்சு இருக்க மாட்டாக்கா, எனக்கு நல்லாவே தெரியும் இவ எவ்வளோ தில்லாலங்கடி வேலை பாப்பானி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு 3 பேர்த்தையும் ஜெயிலிருந்து ஜாமீனில் எடுத்துகிட்டு வராங்க நம்ம சந்திரா. இவங்க வெளியே வந்ததும் கண்டிப்பாக வந்து எப்படி அந்த டிரைவர் பையன் இப்போ நம்ம வீட்டில் தானே இருக்கான், அவனுக்கு தண்ணி காட்டுறதை இவங்களை வச்சு தான் காட்ட முடியும் அப்படின்னு வந்து சந்திரகலா நினைக்கிறாங்க. எதையாவது பண்ணி அந்த டிரைவர் பையலை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அத்தை அப்படின்னு வந்து நம்ம காளியம்மா கிட்ட வந்து ஐடியா கேட்டுக்கிறாங்க. நம்ம காளியம்மாயும் ஒரு ஸ்கெட்சை போட்டு கொடுக்குறாங்க. இதில் அந்த டிரைவர் பையன் சிக்குவான், கண்டிப்பாக இவனும் இனி ஜெயிலில் கம்பி என்ன வைக்கணும், அந்த அளவுக்கு இந்த ஸ்கெட்சு இருக்கணும் சந்திரா அப்படின்னு வந்து ஐடியா போட்டு கொடுக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த கஷ்டம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் ரேவதி, கண்டிப்பாக வந்து உண்மையை வந்து கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பேன். தாத்தா பாட்டி அத்தையோட அம்மாவு சாவுக்கு காரணம் இல்லை அப்படின்னு வந்து நிரூபித்து அத்தையே வந்து என்னை மருமகனாக ஏற்றுக்க காலம் வரும், அது வர பொறுத்துக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி சொல்கிறாங்க. அதுக்காக உன்னை வேலைக்காரங்களா அம்மா வந்து நடத்தது எனக்கு பிடிக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொறு ரேவதி, நான் சொன்னால் வந்து நீ கேட்பல, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்போம். அதோட ஃபஸ்ட்டு திட்டமே சந்திராவுக்கும் சிவனாண்டிக்கும் உள்ள தொடர்பை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்லாங்க. ஆமாம், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள தொடர்பை நிரூபிக்கணும். எங்கள் அம்மா நினச்சிட்டு இருக்காங்க சந்திரா எங்கள் குடும்பத்துக்காக தியாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நானே அதிர்ந்து போனேன். எங்கள் அம்மாவுக்கு மனசில் தங்கச்சி நம்மளால தான் வந்து மாப்பிள்ளை கூட வேண்டாம் அப்படின்னு வந்து ஒதுங்கி இருக்கா அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேர்த்துக்குள்ள உள்ள தொடர்பை வெட்ட வெளிச்சமாக்கி எங்கள் சித்தியோட முகத்திரையை எங்கள் அம்மா கிட்ட கிழிக்கணும் ராஜா அப்படின்னு வந்து நம்ம ராஜாவும் ரேவதியும் ஐடியா பண்ணுறாங்கங்க.